நபிகள் நாயகத்தவே கல்லெடுத்து அடிச்சிங்க. நாங்கள்லாம் எந்த மூலைக்கு? மெக்கா மெதினா வரைக்கும் கல்லெடுத்து அடித்து துரத்தப்பட்டார். இயேசுநாதர் என்ன பண்ணீங்க? தொட்டா அவருக்கு நோயே குணமாச்சு. ஒரு அம்மா வந்து அவர் போட்டிருக்க அந்த அங்கின்னு சொல்லுவாங்க, அதுதான் தொடுது. ஆசீர்வாதம் வாங்குறக்கா தொட்டனே குணமாகுது. இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க நீங்க? தொட்ட அடுத்த செகண்ட் அந்த மனுஷன் என்ன பண்ணீங்க? நாங்க ஆயிரல தம்பி, உங்களோட சொந்தக்காரங்க மனுஷனா பிறந்துட்டா ஒருத்தனுக்கு ஒருத்தன் சொந்தக்காரன் தானே, சோல் ஃபேமிலி தானே. உங்க சொந்தக்காரங்க என்ன பண்ணாங்க? சிலுவையில் அறைந்தார்கள். வள்ளல் பெருமான கதற விட்டீங்களா இல்லையா? கோர்ட் ஏத்தி கதற விட்டீங்களா இல்லையாங்க? போதா குறைக்கு கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, கட்டி கொண்டு கிளம்பி விட்டேன், கோஸ்ட்டு போஸ்டிங்க. அந்த ஆளடே என்னடா ஒருத்தனும் வர மாட்டீங்க, இந்த படிப்பு எங்கேயுமே கிடையாதுடா, உண்மையான படிப்புடா, கஷ்டமான படிப்புடா, திருச்சிற்றம்பல கல்விடான்னாலும் யாரும் கேட்கறதுக்கு இல்லை. அந்த மனுஷன் என்ன பார்த்தாரு? இதுக்கப்புறம் இவனுக்கு சொன்னோம்னா வேலைக்கு ஆகாது, நானே எழுதின புத்தகமாக இருந்தாலும் இப்போதைக்கு இதுக்கு டைம் வரல, இறைவா எந்த டைம் வரணுமோ இவனுக்கு உணர்த்துன்ட்டு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு எஸ்கேப் போயிட்டார். இருந்தாலும் நீங்கள் உடனே கேட்கணும்ல, வள்ளல் பெருமான அட்டமா சித்து கை உண்ணவர் தானே, ஐந்தொழில் புரியக்கூடிய ஆற்றல் பெற்றவர் தானே, தோணுமா தோணாதா? இத்தனை ஆற்றல் பெற்றிருந்து இத்தனை விஷயங்கள் கையில வச்சிருந்தாலும் ஏன் வள்ளல் பெருமான் ஏன் நாட்டை உடனே திருத்தல? திருத்தலாம்ல, பூமி மட்டும்தானுங்க. என்னங்க அவர் தான் தூணிலும் இருக்கிறார் துருமிலும் இருக்கிறாருன்றாங்க, அவரால் முடியாத சக்தியே இல்லைன்றாங்க. வள்ளல் பெருமான் மாதிரி திருமூலர் ஒருத்தர், அகத்தியர் ஒருத்தர், போகர் ஒருத்தர், 4 பேர் டேக் டீம் போட்டு மொத்த பேர்த்தையும் சரி பண்ண வேண்டியதானே. ஏன் சரி பண்ணல? தன்னை உணர்ந்து. வெரி குட், கிளாப் பண்ணுங்க இவருக்கு. கிரேட். ஒரு ஆன்மா விருப்பப்படாமல் இறைநிலையை அடைந்தவர்கள் உதவி செய்ய மாட்டார்கள். ஏன்? இப்ப நீங்க ஒரு உயிர் பொருள் தானே, ஆமாவா இல்லையா? ஆன்மா என்பது ஒரு உயிர் பொருள். உயிர் பொருள் என்பதற்கு இறைவனுக்கு என்ன சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை சுதந்திரமும் இந்த பிரபஞ்சத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. சாட்சாத்து நீங்க இறைவன் தான், அது இன்னும் தெரியாதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. அது தெரிஞ்சாலும் பிரச்சனை வரும், திமிரு ஓவர் ஆகும், அதுக்கப்புறம் அதையும் கண்ட்ரோல் பண்ணணும். கடவுள்னு தெரிஞ்சாலும் பிரச்சனை, தெரியலனாலும் பிரச்சனை, இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை. இப்போ என்னதான் பிரச்சனை இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது புரியும், சொல்றேன். இப்போ நீங்க ஆரம்பத்தில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த உயிர் பொருள் முதலில் விருப்பப்பட வேண்டும். இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தன் ஒரு ஒஸ்டான ஃப்ரெண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒஸ்டான ஃப்ரெண்ட் இருப்பாங்க இல்லை? அவங்களை கூப்பிட்டு வாடா இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் நடக்குன்னு கூப்பிட்டா வருவாங்களா யாராவது? மென்டல் பையன், எவ்வளோ அழகான வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எவ்வளோ சூப்பரான வாழ்க்கை எனக்கு போயிட்டுருக்கு, மென்டல் மாதிரி போய் சாமியார் பயலாக போகிறேன்னு தெரிய புரியும், உனக்குலாம் அறிவு இருக்கான்னு கேட்பாங்க. கேட்பாங்களா மாட்டாங்களா? இப்படி கடவுள் இறங்கி வந்து வாடா உனக்கு ஞானத்தை கொடுக்குறேன், மெய் ஞானத்தை கொடுக்குறோம், போடா லூசு பயிலுன்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? சொல்லுவீங்களா மாட்டீங்களாங்க?
இறைவன் தான் உங்க மூலியமா போய் கேள்வியே கேட்கிறாரு. முதல்ல இறைவனே இறங்கி வரணுமா உங்களுக்கு? அது மகாசக்தி. அது என்ன சக்தி? அதெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியுமா உங்களால? கொஞ்சம் சூடு அதிகமாக காஃபி டீ கொடுத்துட்டாவே கை நடுங்குது உங்களுக்கு. அது உங்க கண்ணு முன்னாடி இறங்கி வரணும். எவ்வளவு காமெடியான விஷயம், எவ்வளவு மோசமான விஷயம். உங்க கண்ணு முன்னாடி இறங்குச்சுன்னா தாங்க முடியுமா முதல்ல உங்களால? அது என்ன கெப்பாசிட்டியில இருக்குது, அது என்ன எனர்ஜியில இருக்குது, பரபிரம்மம் என்ன? உங்க பக்கத்து வீட்டு என்ன பால் பாயாசம் நினைச்சீங்களா நீங்க? கேட்டோன்னே உடனே வர்றதுக்கு உட்காந்துக்கிட்டே ஒருத்தனும் உங்களை பார்க்கலன்னு நினைக்க. உங்க பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இப்போ உங்களுக்கு சைடில் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? என்ன தம்பி சொல்ற? அத்தனை நல்ல ஆன்மாக்களும் உங்களை பிளஸ் பண்றதுக்காக இன்னைக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அத்தனை இடத்துல இருந்து வந்திருக்கு. எந்த ஊருக்கு போறோம்னா முதல்ல பிரார்த்தனை பண்ணும்போது இந்த ஊரை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து உயர் ஆற்றல்கள், அனைத்து உயர் சக்திகள், அனைத்து தேவதைகள், அனைத்து சித்தர்கள், அனைத்து மகான்கள் அனைவரையும் முருகப்பெருமானின் அருளினாலும் காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் அருளினாலும் அழைக்கிறேன், இந்த இடத்திற்கு வந்து இவர்களுக்கு அருளாசிகளை வழங்குகள்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த ப்ரோக்ராமே எங்கே போனாலும் ஸ்டார்ட் பண்ணுறது. இல்லைன்னா மலேசியா போய் எங்கே 140 பேர் 130 பேர் படுக்க போடுறது ஏதாவது வாய்ப்பு இருக்கு? இதெல்லாம் நம்மளால முடிஞ்ச காரியமே இல்லை. இதெல்லாம் மீறின வேலை, நம்மளாலாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என் பக்கமே திரும்பாதீங்க. மகாவிஷ்ணு ஏதாவது செய்கிறாரு, மகாவிஷ்ணு ஏதோ ஆற்றலோட இருக்கிறாரு, மகாவிஷ்ணு மாதிரி மிக சிறந்தவர் உலகத்தை, அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அது சூஸ் பண்ணிருச்சுன்னா அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கும். ஆனால் அது சூஸ் பண்ணுறது கஷ்டப்பட்டு தான் சூஸ் பண்ணும். அப்போ இந்த வாழ்க்கை உங்களுக்கு வந்து உங்களை சுத்தி இருக்கிறது பொய்யாகத்தான் இருக்கிறது. ஆனால் அது பொய் என்று உணர்வதற்கு உண்டான பக்குவம் உங்களுக்கு கிடையாது. எவனோ பிறக்கிறான், எவனோ சாகிறான், ஏதோ எங்கேயோ நடக்குது, ஏதோ வருது, ஏதோ போகுதுன்னு இருந்து தொலையாதீங்க. புண்ணியமா போகுது. ஏதோ பிறக்கிறோம், ஏதோ சாப்பிட்றோம், ஏதோ தூங்குறோம், ஏதோ வருது, இதெல்லாம் ஏதோலாம் இல்லை, கரெக்டாக நடக்குது உங்களுக்கு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ தெரியாதனால நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு எகெயின்ஸ்டா நடக்குது. புரியுதா புரியலையா? நீங்கள் செயல் என்ற ஒன்றை நீங்கள் செய்தீர்கள் என்றால் வினை என்ற ஒன்று வரும். நல்ல செயல் செய்தால் நல்வினை வரும், தீய செயல் செய்தால் தீவினை வரும். இப்ப சொல்லுங்க, உங்க வாழ்க்கையை யார் எழுதிக்கிறது, யார் மாத்துறது? கடவுள் தான் எல்லாத்தையும் பண்றாருன்னா பண்றாரு. எப்படி பண்றாரு? நல்லது, நல்ல சட்டத்திட்டத்தின்படி செயல்படுன்றது கடவுளோட விருப்பம். அவரு சட்டத்திட்டத்தை போட்டு வச்சுட்டு போயிட்டாரு. இப்ப அதை சரியா செயல்படுத்தலன்றதுக்கு யாரோட பொறுப்பு? அது அறிவுன்னு ஒண்ணு நமக்கு இருக்கா இல்லையா? அதை பயன்படுத்துறோமா இல்லையா? விஷத்தை வைக்கிறேன், பாலை வைக்கிறேன், எதை எடுத்து குடிப்பீங்க? இல்லை யாராவது இங்க விஷம் குடிக்கிறவங்க இருக்கீங்களா? இன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துறேன் நான். இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பாலையும் வைக்கிறேன் விஷத்தையும் வைக்கிறீங்க. நீங்க என்ன பண்றீங்க? விஷம் வேணாம்னு சொல்லிட்டு பால் எடுத்து குடிக்கிறீங்க. காரணம் என்ன? பால் என்பதுதான் எனக்கு உயிராற்றலை தரும், பால் என்பதுதான் தீங்கு விளைவிக்காதுன்னு தெரியுதா தெரியலையா உங்களுக்கு? இது மட்டும் தெரியுது, அடுத்தவனை ஆப்படிக்கும் போது உங்களுக்கு தோணலையா உங்களுக்கு?
ஒருத்தனோட வாய்ப்பை தட்டி பறிக்கும் போது உள் மனசு ரொம்ப பதறும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நீங்க. அது இன்னொருத்தனோட வாய்ப்புடா, அது இன்னொருத்தனோட வருமானம்டா. எப்படி இப்படி என்னால் பேச முடிகிறது, எப்படி இப்படி நடக்கிறது, இந்த சோம்பேறிக்கு எப்படி இவ்வளோ தூரம் முடியுது, இவ்வளோ தூரம் ஞானமா இல்லையான்றதெல்லாம் விட்டுருங்க. ஒன்று மட்டும் தெரியும், என்ன அப்படின்னா, நாம் காரண காரியமே இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி எந்த இன்டென்ஷனும் இருக்கக்கூடாது. ஒரு வார்த்தையாக இருந்தாலும் சரி, ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இப்போ உங்ககிட்ட பேசணும்னு நான் நினைக்கிறேன்னா பேசணுன்றதுல மட்டும்தான் என்னுடைய நோக்கம் இருக்கணும். இதை சொன்னா எங்கிருந்து இவங்க ரசிப்பாங்களா மாட்டாங்களா, அடுத்த பாயிண்ட் என்ன பேசுறது, அடுத்து எங்கிருந்து வர, இந்த கேள்வியே இருக்கக்கூடாது. இப்போ பயம் வரும் உங்களுக்கு, அப்புறம் எப்படி நான் பேசுறது ப்ரிப்பேர் பண்ணாமல். பெரிய காமெடி. மனம் தான் ப்ரிப்பேர் பண்ணும், உயிர் ப்ரிப்பேரே பண்ணாது. உயிர் என்பது என்ன? ஆன்மா. ஆன்மா என்பவன் யார்? இறைவன். இறைவனுக்கு எதுக்கு நோட்ஸு, துண்டு சீட்டு எதுக்கு, இறைவனுக்கு எதுக்கு? எப்போது ஒருவன் பேசும்போது, பேச ஆரம்பிக்கும் போது அவன் எந்தவித தொலை நோக்கமும் இன்றி, எந்தவித தொலைநோக்கு சிந்தனையும் இன்றி, எந்த ஒரு காரணமும் இன்றி ஜஸ்ட் பேசணும். என்ன பண்ணணும்? பேச ஆரம்பிக்கிறானோ. இது கொஞ்சம் கஷ்டமான பிராக்டிஸ் தான். ஆனா பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அதை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியவில்லை என்றாலும் உங்களுக்கு மெசேஜ் மேல இருந்து இறங்கும்.